Tamil சினிமாவின் சூப்பர் ஸ்டார்களில் ஒருவரான தளபதி விஜய் தற்போது அரசியல் பயணத்தை தொடங்கியுள்ளார். இதற்கு பல்வேறு எதிர்ப்புகளும் அதே சமயம் ஆதரவும் கிளம்பின. விஜயின் அரசியல் பயணத்திற்கு அவருடைய ரசிகர்கள் ஆதரவளித்தாலும் பல எதிர்ப்பு விமர்சனங்களும் எழுந்துள்ளன. விஜய் ஏற்கனவே தன்னுடைய தளபதி மக்கள் இயக்கம் மூலம் சமூக சேவையில் ஈடுபட்டு வருகின்றார். இந்த நிலையில் கவிஞர் வைரமுத்து சமீபத்து நேர்காணல் ஒன்றில் விஜயின் அரசியல் பற்றி கதைத்துள்ளார். அதில் நடுவர் ஒருவர் வைரமுத்துவிடம் விஜயின் அரசியலுக்குள் சென்றது பற்றி கேட்டிருந்தார். அதற்கு வைரமுத்து பதில் கூறுகையில், இது ஒரு பொது வாழ்க்கை, அதனால் அவர் நடக்கும் பாதை மக்களுக்கு எவ்வாறு பயணிக்கும் என்பதை பொறுத்தே முடிவு செய்யலாம் என்று கூறியிருந்தார். அத்துடன் அரசியல் குறித்து கதைத்து நல்ல நட்பை கெடுக்க விரும்பவில்லை என்று கூறியதுடன் உண்மையை சொல்லாமல் பொய்யனாக இருக்கவும் விரும்பவில்லை என மறைமுகமாக கூறிவிட்டு சென்றுள்ளார் வைரமுத்து. அத்துடன் வைரமுத்துவின் இந்த கருத்து விஜயின் அரசியல் பயணத்தில் ஒரு முக்கியமான திருப்புமுனையாக அமையக்கூடும். மேலும் அவருடைய அரசியல் பயணம் வெற்றி காணுமா, மக்கள் ஆதரவை பெறுமா என்பது இனிவரும் காலத்தில் தான் தெரியும் என்பதும் குறிப்பிடத்தக்கது.